இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா அது எடுத்தோன்னே இலையோட வந்திருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது ஆமாங்க, இழந்ததை திருப்பி கொடுக்கறது. இது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான மூலிகைகள் இதெல்லாம். இது வந்து எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்கிற பொருள் தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம எதுக்கு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாளாகவே முடி கொட்டிகிட்டு இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெயிட் லாஸ் பண்ணதுலேருந்து ரொம்ப அதிகமாக முடி கொட்டுது. டயட்டில் இருந்தாவே நமக்கு மெயின் பிரச்சனை வந்து நம்ம முடி கொட்டுறது தான். அதை பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இல்லைங்க, என் தங்கச்சி தான் ரெடி பண்ணி கொடுத்தா. சும்மா சொல்லக்கூடாது, சீரியஸாகவே பெஸ்ட்டு ரிசல்ட்டுங்க. ஆனால் நிஜமாலுமே இப்படி ஒரு எஃபெக்டிவான எண்ணெயை வந்து நான் தேய்ச்சதே கிடையாது. இதே மாதிரி நீங்களும் தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனையும் சரியாகும்.
அப்போனா எல்லாரும் யூஸ் பண்ணலாமா? பாய்ஸும் யூஸ் பண்ணலாமா?
பாய்ஸும் யூஸ் பண்ணலாம், கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம், எல்லாருமே எல்லாத்துக்குமே இது பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும்.
ஆ, அப்புறம்
கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆனால் நான் செஞ்சதை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு இது வந்து உண்மையாலுமே செம்ம ரிசல்ட், எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுத்துச்சு. பத்தே நாள் தான் நான் தேய்ச்சிருப்பேன். இன்னமும் ரெகுலராக தேய்ச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் முடி வந்து அப்படியே கொட்டுறது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. வந்து அளவெல்லாம் கிடையாது, எல்லாமே நான் அதிகமாக தான் போட்டேன். எதை வந்து நான் கம்மியாக போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை மட்டும் நான் கம்மியாக போட்டேன். அந்த எண்ணெய்க்கு வந்து மைல்டாக கசப்பு தேவை அப்படிங்கிறதுக்காக நான் வேப்பிலை போட்டேன். நீங்கள் வந்து வேப்பிலை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் முடி வந்து ட்ரை ஆக்கும், சரிங்களா? அப்போ நான் என்னென்ன போட்டேங்கிறத வந்து வரிசையாக சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பிள்ளை, வேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, ஆவாரம் இலை, கத்தாழை, சின்ன வெங்காயம், வெந்தயம், எலும்பிச்சை பழம், எலும்பிச்சை இலை, மருதாணி, லாஸ்ட்டாக வேம்பாலம்பட்டை. வேம்பாலம்பட்டை மட்டும் நம்ம அரைக்கக்கூடாது. மற்றபடி நான் சொன்ன எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. சின்ன வெங்காயம், கத்தாழை வந்து நம்ம அடியில் போட்டுக்கணும். வெந்தயம் எல்லாத்தையுமே அதோட ஈரப்பதத்தில் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுக்கணும். அந்த இலை கழுவுன தண்ணி இருக்கும் பாருங்கள், இலையிலையே தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியே வச்சு தான் நாங்கள் அரைச்சோம். தண்ணி நாங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு அரைச்சோம். ஆனால் இதை வந்து மிக்சியில் அரைக்கிறதோட நம்ம ஆட்டுக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆட்டி நம்ம செஞ்சோம்னா இன்னும் நமக்கு எஃபெக்டாக இருக்கும். அரையவே இல்லை நாங்கள், கையை விட்டு விட்டு பிசைஞ்சு இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக அரையாட்டி லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து தான் நாங்கள் அரைச்சோம். எவ்வளோ ஒரு இதுவாக அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நைஸாக. இதை அரைச்சி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக இது வந்து நம்ம நிழல்லே தான் நம்ம காய வைக்கணும், நமக்கு வெயிலில் வந்து போட்டுறக்கூடாது. ஒரு பிளாஸ்டிக் கவர் இருந்தால் அது இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்டாக தட்டி நம்ம வெயிலில் காய போடக்கூடாது. மைல்டான வெயிலில் வேணால் போடலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நிழல்லே வந்து காய வச்சு எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மொத்தமாக தட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மொத்தமாக இருந்தால் நமக்கு காயாது.
ரொம்ப மெல்லிசாக இருந்துச்சுன்னா நமக்கு கவர்லேருந்து எடுக்க முடியாது, ரொம்ப நைஸாகிடும். ஏன்னா காஞ்சிச்சின்னா ரொம்ப நைஸாகி உடையும். அதனால தான் ஒரு மீடியமான சைஸில் தட்டினீங்கன்னா காயவும் ஈஸியாக இருக்கும், நமக்கு உடையாமையும் வரும். அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நாங்கள் நிழல்லே தான் போட்டோம், வெயிலில் சுத்தமாக போடவே இல்லை. ஏன் வெயிலில் போடக்கூடாதுன்னா அதோட தன்மையெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல்லே காய வச்சா நமக்கு இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து நிழல்லே தான் காய வச்சோம். அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செய்யும் போது செம மழை மழை டைமில் வந்து நாங்கள் இதை செஞ்சுட்டு மாட்டிக்கிட்டோம். கொஞ்சம் கூட வெளியில் போட முடில, ஒரு மைல்டான வெயிலில் கூட வெளியில் போட முடில. அந்தளவுக்கு நிழல்லையே நாங்கள் காய வச்சு எடுத்தோம். இப்போ நான் அரை லிட்ரு எண்ணெய் வாங்கி இதை போட்டு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இது வந்து எனக்கு நான் வந்து ஏதோ சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் இதை கண்டிப்பாக இது எனக்கு ஃபஸ்ட் டைம் போடும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு பயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம செஞ்சு இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம், எப்படி இருக்கும் என்னான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம். எந்த விஷயமா இருந்தாலுமே நமக்கு ஃபஸ்ட் டைம் அப்படி தானே இருக்கும், பயமாக தானே இருக்கும். சரி இருந்தாலுமே ஒரு தைரியத்தோடு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம தலைக்கு தேய்க்க போகிறோம், மற்றபடி எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா முடி திருப்பி கொட்டுமா இல்லை வளருமா அப்படிங்கிற பயத்தோடய இதை நான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த பயம் வந்து சீரியஸாக வேஸ்ட்டு அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ ஒரு எஃபெக்டான எண்ணெய் அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து பத்து நாள் தான் தேய்ச்சிருப்பேன். ஆனால் வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு முடி கொட்டுறதெல்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழே போட்டு ஊற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் விட்ருங்க. அப்படியே நம்ம உடனே தேய்க்கலாம், இருந்தாலுமே கொஞ்சம் ஊறுனா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் ஃபுல்லாக ஊறுச்சு அப்படின்னா எண்ணெயோட கலர் மாறி நல்லா நல்லாயிருக்கும், ஒரு வாசனை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயோட கலர் எப்படி இருக்குது, ஆனால் ஒரு நாள் ஊறினோன்னா அந்த எண்ணெயோட கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து நார்மலாக இருக்கும்போது எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, ஆனால் ஒரு நாள் ஊற விட்டுருப்பேன், மறுநாள் காலையில் பார்த்தா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு எண்ணெயோட கலரு. அதனால் எப்போதுமே இது மாதிரி போட்டோன்னே நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நீங்கள் மறுநாள் தேய்க்கும் போது அப்படியே மாறிடும் எண்ணெயோட கலரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா எண்ணெயோட கலரு, அப்படியே பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஆவாரம் பூ, அந்த ஆவாரம் பூ இலைலாம் அதிகமாக போட்டிருக்கனால இந்த கலரில் இருக்குது. வாசனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு நமக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணிட்டு இதை மட்டுமே நீங்கள் செஞ்சு வச்சுக்குவீங்க. அந்தளவுக்கு அவ்வளோ எஃபெக்டிவான எண்ணெய், மிஸ் பண்ணிடாதீங்க.